ஈஸ்வரி பாட்டிக்கு கொழுப்பு ரொம்பவே அதிகம்தான் போல். இந்த பாட்டியோட தொல்லை வர வர சுத்தமாக தாங்கவே முடியலை. இங்கே பாக்கியாவை டார்ச்சர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு அமிர்தா சமைச்சு கொடுத்த அந்த சமையலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே குறை சொல்லி அமிர்தாவை கஷ்டப்படுத்துகிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி வீட்டில் இருக்கிற வரையும் எல்லாருக்குமே பிரச்சனை தான். அதனால் ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா ரொம்பவே சூப்பராக இருக்கும், கதையும் ரொம்பவே நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஈஸ்வரி பாட்டி ஆட்டத்தை அடக்கிறதுக்கு யாருமே இல்லையா அப்படி தான் வந்து கேட்கணும். அந்தளவுக்கு இந்த ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா லேட்டாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே கேட்டு கதவை மூடிட்டு இங்கே நடு ஹாலில் நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்குறாங்க. பாவம் பாக்கியா அங்கே உள்ள பிரச்சனையும் சமாளிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வந்தால் இந்த பாட்டியினால் பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனையாக இருக்குது. முழுக்க முழுக்க பாக்கியா மேலே தான் தப்பு. இந்த ஈஸ்வரி பாட்டியை இப்போ வரைக்கும் வீட்டுக்குள்ளே வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாமே பாக்கியா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால பாக்கியாவுக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கவுன்சிலர் வேற பாக்கியாவுக்கு ரொம்பவே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. சரி இந்த விஷயத்த ஓனர்கிட்ட சொல்லலாம், அவர் இதனால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ஓனர் வரவும் ஓனர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நைட்டு வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கடையை எங்களை க்ளோஸ் பண்ணவே விடலை, ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அவர்கிட்ட எதுனாலும் பேசுங்களேன், இனிமேல் இப்படி பண்ண வேணாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த கடையோட ஓனர் இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தை கேட்டு மிரண்டு போயிடறாரு. ஐயோ என்னாலலாம் எதுவுமே பண்ண முடியாதும்மா, உன்னோட பிரச்சனையை நீ தான் பார்த்துக்கணும், அவங்கிட்ட போயிட்டு என்ன பேச சொல்கிற, அவெல்லாம் மனுஷனே கிடையாது, அவன் ரொம்பவே மோசமானவன், நீ வேணா ஒன்று பண்ணு, அவன் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக போ, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இந்த ஓனர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வி இருந்துக்கிட்டுமே வந்து சொல்கிறாங்க. இவரை நம்பி நம்ம எப்படி ஹோட்டல் நடத்த முடியும், அந்த ஆள் இன்றைக்குமே வந்து பிரச்சனை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படிக்கா நம்புறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா பார்த்தீங்கன்னா சரி விடு செல்வி பார்த்துக்கலாம், அவர் இன்னைக்கு வரட்டும், அவர்கிட்டயே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் அமிர்தா ரொம்பவே வந்து ரொம்பவே டல்லாக இருக்கிறாங்க. அவங்களே எல்லா வேலையும் செய்கிறனால அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாட்டி வேற அமிர்தாவை திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலுக்குமே மனசே சரியில்லை. அதனால் அமிர்தா கிட்ட வந்து எழில் பேசுகிறாங்க. என்ன அமிர்தா என்ன பண்ணுற, உனக்கு எதுனாலும் நான் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வேணாங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி பேசுனதெல்லாம் நீ வந்து பெருசாக எடுத்துக்காத, அவங்க எப்பவுமே அப்படி தான், அதெல்லாம் நீ கண்டுக்கவே கண்டுக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் எதுவுமே நினைக்கல அப்படின்னு அமிர்தாவும் சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்துடுறாங்க. பேசுகிறத கேட்டுட்டு இங்கே எழில பிடிச்சி வந்து திட்டுறாங்க. என்ன எனக்கு எதிராக வந்து அமிர்தா கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறியா அப்படி இப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு எழில் இருந்துக்கிட்டு ஆமாம் அப்படியே வச்சுக்கோங்க, கஷ்டப்பட்டு அவள் குழந்தையும் பார்த்துக்கிட்டு இங்கே வீட்டில் எல்லா வேலையும் பார்த்தா நீங்கள் அவளை குறை சொல்கிறீங்க, இந்த வீட்டில் இன்னொருத்தவங்களும் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறாங்களே அவங்கள எதையுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனியை வந்து எழில் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் அந்த டைம் வந்து செழியன் வரவும் அதை கேட்டுறாரு. கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு நான் என்ன உன் பொண்டாட்டியை மட்டும்தான் இந்த வீட்டில் வேலை பார்க்க சொன்னேன்னா அவள் பார்க்குறா, எனக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை தான் சொல்கிறேன். நான் வந்து உன் பொண்டாட்டிக்கு வலிக்கணும்லாம் எதெல்லாம் பேசலை. அதே மாதிரி ஜெனியை நான் எந்த வேலையும் பார்க்க வேணான்னு சொல்லலை. அவள் பார்க்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது, நீங்கள் போயிட்டு அவகிட்ட பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பாக்கியா இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. பாவம் வீட்டில் அமிர்தா எல்லா வேலையுமே வந்து செய்வா, அவளுக்கு மட்டும்தான் சமைக்க தெரியும், அதனால் அவள் தான் மொத்த வேலையுமே பாப்பா, குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுவா, அதான் நான் போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அமிர்தாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பாக்கியா வீட்டுக்கு வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நைட்டு அந்த டைமில் வர சொல்கிற பேச்சை எதையுமே கேட்க மாட்ற, இப்படியே பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை இப்போ என்ன நீங்கள் என்ன தான் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியாதா, எனக்கு தான் நீ இப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணுறது எனக்கெலாம் பிடிக்கல, பேசாமல் வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியதானே, வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறதுக்கே உனக்கு டைம் கரெக்டாக இருக்கும், இந்தா நீ போட்டுட்டு போயிட்ட, இங்கே யாருக்குமே சரியாக சமைக்க தெரில, ஒழுங்காக வந்து சாப்பிட கூட முடியலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு அதான் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேனே, அமிர்தா ஒரு ஆளாக கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னை இப்படிலாம் தடுக்கிறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் மற்றவங்கள எதிர்பார்த்து என்னால் வாழ முடியாது, 7 வருஷம் நான் வந்து என் கையை பார்த்து என்னோடய சொந்த உழைப்பால் வாழ்ந்துட்டேன், இதுக்கப்புறம் சடனாலாம் இவன் கொடுப்பானா அவன் கொடுப்பானா பணம் மாதம் மாதம் என்னோடய தேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எதிர்பார்த்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கு பாக்கியா பேசுகிறத கேட்டுட்டு பயங்கர டென்ஷன் ஆகுது. வர வர எனக்கு நீ கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்ற, எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்குறாங்க. உங்ககிட்ட வந்து என்னால் சொல்லி புரிய வைக்க முடியாது அத்தை, நீங்கள் ஒன்றும் சின்ன குழந்த இல்லை, நீங்கள் பெரியவங்களாயிட்டீங்க, இதுக்கப்புறம் இதே மாதிரி என்னை பேச வைக்காதீங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே அமிர்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லை சாப்பாடு நீ செய்ய தேவையில்ல அமிர்தா, நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு நானே ஹோட்டல்லேருந்து எல்லாமே கொண்டு வந்துட்டேன், இதை சாப்பாடு வந்து கொடுத்துரு எல்லாத்துக்குமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஒரு எட்டு ஜெனி செழியன் ரூமுக்கு போயிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே போயிட்டு குழந்தைய கொஞ்சிட்டு இது இந்த மாதிரி அமிர்தாவுக்கு தனியாக வேலை பார்ப்பா, அவளுக்கு ஹெல்ப் பண்ணு அமிர்தா உன்னால் முடிஞ்சா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இந்த செழியனுக்கு சுத்தமாக பிடிக்கல இதெல்லாம். என்ன வேலை பார்க்க சொல்கிறாங்க, இவங்களுமே இதுக்காக தான் இப்போ வந்திருக்காங்களோ ரூமுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜெனி வந்து இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கல, அவங்க அமிர்தாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த செழியன் வந்து ரொம்பவே மோசமாக பண்ணுறாரு. அவங்கள சமாதானப்படுத்துகிறாரு. சரி இதெல்லாம் நீ பெரிய விஷயமா எடுத்துக்காத, பார்த்துக்கலாம், நான் இதனால் பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியுமே நம்ம பாக்கியா அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஆகாஷ்மே பார்த்தீங்கன்னா அங்கே வராங்க. என்னம்மா இப்போ எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, அந்த கவுன்சிலர் மறுபடியுமே வரலைல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வர்றதுக்கு முன்னாடி தான் இனியா அங்கே வந்துட்டு போகிறாங்க. ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க.
என்னன்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து கேட்குறாங்க. நீ என்கிட்ட பேசின எதை பற்றியுமே வீட்டில் போயிட்டு கேட்கலைல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம இனியா வந்து அமைதியாகவே இருக்கிறாங்க. உடனே பாக்கியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நீ என்ன பண்ணியிருக்கிற, அம்மா உங்ககிட்ட வந்து என்ன சொல்லிவிட்டேன், இதை பற்றி நீ வீட்டில் யாருக்கிட்டையுமே பேசாத, தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு தானே சொன்னேன். அதை மீறியும் நீ போயிட்டு பேசினா என்ன நினச்சிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனியா இருந்துக்கிட்டு என்னாலலாம் இதை அப்படியே விட முடியுமா, இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. நீ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்க, இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது, என்னால் தானே இதெல்லாம் நீ கஷ்டப்படுற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா நீ ரொம்பவே புரிஞ்சுக்காம வந்து பேசிகிட்டு இருக்கிற, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைடா, அம்மா ரொம்பவே நல்லா இருக்கிறேன் சரியா, அம்மா இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி சந்தோஷமாக தான் இருக்கிறேன், நீ ஒன்றும் இதை பற்றிலாம் நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன தான் சொன்னாலும் என் மனசு அதை ஏற்றுக்க மாட்டுதுமா, சரி நீ அங்கிள் கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் வாங்கினியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் பணம் வாங்கினதான், என்னால் வேறு ஒன்றுமே பண்ண முடியலை, அவ்வளோ கடன், நான் அந்த ரெஸ்டாரண்ட் நம்பி தான் இருந்தேன், அதனால் நான் பணம் வாங்கினேன் தான், ஆனால் ரொம்பலாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு இனியா பாப்பா அக்கா பணம் வாங்கினாங்க தான், ஆனால் உங்கள் மாமனார் வந்து அக்கா கேட்ட பணத்தெல்லாம் கொடுக்கல, ரொம்பவே கம்மியாக தான் வந்து கொடுத்தாங்க, அதை வச்சு தான் அக்கா கடனை அடைச்சிட்டு இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டுமே வந்து அந்த பணத்துக்குள்ளேயே வந்து வச்சுருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. சரி இனியா, நீ இதெல்லாம் யோசிக்கக்கூடாது, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நீ மொத்தமாக விட்டுறணும், நீ உன்னோட லைஃப்பை பாரு, இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, நீ நிதிஷ் கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணு, அதுவே எனக்கு சந்தோஷம்தான், என்னோட இடத்துல இருந்து நீ எல்லாமே பாரு, அது போதாதான் இனியா, அம்மாவுக்கு நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு நினச்சேன்னா, அம்மா ஹாப்பியாக இருக்கும்னு நினச்சேன்னா நீ அதை பண்ணு, அம்மா செம்மையாக ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே இனியாவை வீட்டுக்கு கிளப்பி விட்றாங்க. இனியாவுமே போயிடுறாங்க. அப்புறம் தான் இங்கே ஆகாஷ் வராங்க. ஆகாஷ் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஆகாஷை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபி வராரு. கோபி இப்போ வர வர பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறிட்டு தான் வராரு. நம்ம பாக்கியாவை நல்லா என்கரேஜ் பண்ணுறாருன்னு தான் சொல்லணும். கோபி வந்ததுமே பாக்கியா கோபியை உட்கார வச்சு சாப்பாடெலாம் போட்டு தராங்க. இங்கே பாக்கியாவோட சாப்பாட்டை வந்து கோபி ரொம்பவே பெருமையாக சொல்கிறாரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாக்கியா, உன் கையில் ஏதோ அதிசயம்தான் இருக்குது, நீ செய்கிற சாப்பாடு எல்லாமே வந்து அவ்வளோ இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு என்னங்க சார் ஏதோ அக்கா வந்து புதுசாக செய்கிற மாதிரியே நீங்கள் வந்து பாராட்டுறீங்களே, எத்தனை வருஷமும் உங்களுக்கு எத்தனையோ வருஷமாக உங்களுக்கு வந்து அவங்க அந்த கையால் தான் சாப்பாடு செஞ்சு போடுறாங்க, அப்போல்லாம் தெரியாத ருசியாக இப்போ தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோ நீ சொல்கிறது உண்மைதான் செல்வி, ஆனால் அப்போ வந்து நான் பாக்கியாவை ஒரு வேறு கண்ணோட்டத்தில் பார்த்துட்டேன், ரொம்பவே கோவமாக பிடிக்காத ஒரு இதாக, இப்போது தான் நான் பாக்கியாவை ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டேன், அதான் இப்போது வந்து எல்லாமே எனக்கு நல்லா அழகாக தெரியுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே அப்படியே கோபியை புதுசாக பார்க்குற மாதிரியே நம்ம பாக்கியா வந்து பார்க்குறாங்க. கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு பாக்கியா, தயங்காமல் நான் செய்வேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கோபி கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியுமே அந்த கவுன்சிலர் வந்துடுறாரு. வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பாக்கியா வந்து அவங்கள பிடிச்சி திட்டுறாங்க, இப்படிலாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்காதீங்க, அப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன், போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ தாராளமாக பண்ணுங்க, என்னை எவன் கேட்குறான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், நாளைக்கு இதே டைமில் நான் வருவேன், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேற்று பண்ண மாதிரியே இன்றைக்கும் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாரு. பாக்கியா நேற்று போன மாதிரியே வீட்டுக்கு ரொம்பவே லேட்டாக போகிறாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்செட்டாக தான் போகிறாங்க. இங்கே நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்லாமல் அங்கே போனால் அத்தை அதுக்கு மேலே தைய தக்கான்னு குதிப்பாங்க. அவங்க பண்ணுற பிரச்சனையை நம்மளால் கொஞ்சம் கூட வந்து பொறுத்துக்கவே முடியலை, கோவப்படுத்துகிற மாதிரியே எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பாட்டி பாக்கியாவுக்காக தான் ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்றைக்கி வரட்டும், அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நேற்றே சொன்னேன் இன்றைக்கும் இவ்வளோ லேட்டாக வரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெறிகுண்டுன்னு இருக்காங்க. இங்கே பாக்கியா வீட்டுக்குள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா பாட்டி பிரச்சனை பண்ணுறாங்க. உனக்கெலாம் ஒரு டைம் சொன்னால் வந்து கேட்காதா, காது என்ன உனக்கு செவிடாயிடுச்சா, நேற்று தானே அவ்வளோ சொன்னேன், வரதா இருந்தால் வீட்டுக்கு சீக்கிரம் வா, மணி எத்தனை ஆச்சு, 12 மணிக்கு மேலே ஆச்சு, இந்நேரம் வந்தேன்னா என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே பொறுமையாக வந்து பேசுகிறாங்க. அத்தை எனக்கு டைம் ஆகிடுச்சு, புது ரெஸ்டாரண்ட் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும், அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க, நீங்கள் போயிட்டு தூங்க வேண்டியதானே, நீங்கள் எதுக்காக இப்படிலாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கத்துறாங்க. என்னடி வர வர உனக்கு கொழுப்பு அதிகமாகிடுச்சா, என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் இன்னுமே ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. இதனால் பொறுமையில் இருந்த பாக்கியா, அத்தை உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிச்சா இருங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அங்கேயே நான் சமாளிக்கிற பிரச்சனையை விட உங்களை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாட்டியை வெளுத்து வாங்குறாங்க. பாட்டி ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. என்ன இந்த வீட்டில் நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கல, ரொம்பவே தொந்தரவாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படியே நினச்சிக்கோங்க, நீங்கள் ரொம்பவே என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க, என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேறீங்க, அந்தளவுக்கு என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கிளம்புங்க அதுதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு நிற்கிறாங்க.